Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம செவன் டேஸ் ரோஸ், அதுக்கப்புறம் Mini Red rose எப்படி வந்து நிலத்துல நடவு செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் அலோவேரா எடுத்துக்கோங்க. அலோவேரா பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் பிக்கணும். நம்ம வந்து பாதியால் கட் பண்ணி வைக்கக்கூடாது. கடைசியாக எப்படி இருக்கோ அது மாதிரி பிக்கணும். என்னோடது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு உடஞ்சிருச்சு. ஸோ அதுதான் அப்படி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து செவன் டேஸ் ரோஸ், அதுக்கப்புறம் Mini Red rose ரெண்டையும் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை நான் எப்போ பிளான் பண்ணேன், எப்படி பிளான் பண்ணேன்னு டீட்டெயில்டாக இதில் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அலோவேரா எங்கெங்கெல்லாம் வச்சு விடுறேன்னு பார்த்துக்கோங்க, கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு. சரிங்களா? ஸோ அதை பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ செம்பருத்தி செடியும் வாங்கிட்டு வந்தேன். நல்லா மொட்டு இருக்கிறது, பூவு இருக்கிறது, அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து வாங்கணும். தெரியுதா உங்களுக்கு மொட்டு இருக்கிறது? இந்த மாதிரி பார்த்து வாங்கினா தான் நமக்கு ஃப்ளவர் வரும். இல்லைன்னா அந்த செடியிலேருந்து நமக்கு ஃப்ளவர் வராது. சரிங்களா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ செவன் டேஸ் ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் மேலே வந்துருக்கு பார்த்திங்களா? அது என்னென்னா, நான் ரோஸை வந்து கட் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணாமல் விட்டுட்டேன். இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு அது மேலே என்ன பண்ணிடணும் அப்படின்னா உடனே அலோவேரா ஜெல்லை வந்து வச்சிடணும். சரிங்களா? நான் வந்து அதை கட் பண்ணதோடு சரி அலோவேரா ஜெல் வைக்காமல் விட்டுட்டேன். சரி இப்போ வச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஸோ இதை நான் எக்ஸாக்டாக எப்போ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா டிசம்பர் பதினஞ்சு அன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்தேன். சரிங்களா? டிசம்பர் பதினஞ்சு அன்றைக்கி இந்த மூணு செடியும் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து ஒன் வீக்கு இல்லை ஃபைவ் டேஸ் வந்து நம்ம நிழல்லையே தான் வச்சுட்டேன். சரிங்களா? ஃபைவ் டேஸ் வந்து நிழலில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா நடவு பண்ணிட்டேன். சரிங்களா? நடவு பண்ணும்போது ஒன்றும் பண்ணல, ஜஸ்ட்டு நல்லா குழியை தோண்டிட்டு இந்த பிளான்ட்டை வந்து எடுத்துட்டு கொஞ்சோண்டு அந்த அதாவது அந்த கவரை பிச்சுட்டு எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு அங்கங்கே மண்ணை வந்து எடுத்துட்டு உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? ஸோ வச்சதுக்கப்புறம் குழியை மூடிட்டு எப்சம் சால்ட் இருக்குங்களா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோவில் எப்சம் சால்ட் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு லிட்ரு தண்ணியில் மேலேயும் தெளிச்சு விட்டேன், உள்ளேயும் ஊற்றி விட்டேன். ஸோ எப்படி வந்து துளிர் விட்டுருக்குது பாருங்கள். வச்ச ஒரு வாரம் தான் இருக்கும். அந்த ஒரு வாரத்துலேயே பதினஞ்சு நாள் இருக்கும். ஆ ஒரு வாரம் தான் இருக்கும் வச்சு. ஏன்னா அஞ்சு நாள் வந்து நம்ம ரெஸ்ட்டில் வச்சோம். அதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா துளிர் வந்துருச்சு. சரிங்களா? நான் வந்து இந்த பிளாக் கலரில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டு அலோவேரா ஜெல் வந்து வச்சு விட்டேன். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிளாக் கலர் ஸ்டிக்கு வந்து ஃபார்ம் ஆகுது. அது ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து துளிர் வந்து விடாது. அதனால் அதையும் இந்த கருகுன இலையெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, நம்ம வாங்கும்போது அதை எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டேன். இலையை பிச்சோம் அப்படின்னா, அது இலையை கட் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல வைக்க தேவையில்லை அலோவேரா ஜெல்லு. பட் இந்த குச்சி கிளைகள் வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அலோவேரா ஜெல்லு வைக்கணும். செவன் டேஸ் ரோஸில் நிறைய முள் இருக்கும். ஆல்ரெடி நம்ம பாட்டில் வச்சுருக்கோம். பாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஹைட் ஆகாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெயில் காலத்தில் அதை நம்ம ரொம்ப மேனேஜ் பண்ண முடியாது, பிளேஸ் மாற்றணும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நிலத்துல வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கம்மிங் அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு நான் அதை பற்றி நிறைய சொல்லுவேன். ஒன்றும் இல்லைங்க, வச்சு ஒரு வாரத்தில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து என்ன பண்ணேன் அப்படின்னா, மாட்டு உரம், சரிங்களா, அதாவது சாண உரம் இருக்குங்களா, அது மக்குனது வந்து போட்டு விட்ருக்கேன். சரிங்களா? மக்குனதை போட்டதும் பார்த்திங்கன்னா அடுத்த நாளே நமக்கு வந்து துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு அழகாக. ஸோ வேஸ்ட்டாக இருக்கிற அந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, மாட்டு உரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளோ ஒரு ஒரு வாரமோ கழித்து இப்போ இந்த சண்டே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வாழைப்பழத்தோல் இருக்கு இல்லைங்களா, நான் சொல்லியிருக்கேன்ல, வாழைப்பழத்தோலை எடுத்து மூணு நாள் ஊற வச்சுட்டு அதை நல்லா வந்துட்டு ஒரு மூணு மூணு மடங்கு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஊற்றி விட்டுருக்கேன். மண் ஈரமாக இருந்தால் தண்ணி ஊற்றாதீங்க. அதே போல் லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்காதீங்க. அடுத்து நான் வந்து கொடுக்க போகிற ஃபெர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பனானா ஃபெர்டிலைசர் தான் கொடுத்துருக்கேன். அடுத்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, டீ தூள் கொடுக்க போகிறேன். ஸோ ரொம்ப ஹார்ஷாகவும் நம்ம கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டாலும் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா செடி ஃபுல்லாக கருகிரும். இது என்னோடய எக்ஸ்பெரிமெண்ட்டில் நான் சொல்கிறேன். நான் வந்து இதை டெஸ்ட் பண்ணியும் பார்த்துருக்கேன். நான் ஒரு நாள் வாழைப்பழ கரைசல் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து மீன் கழுவுன தண்ணி கொடுத்துட்டேன். செடி ஃபுல்லாக கருகிருச்சுங்க. அதை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்டு மண்ணெல்லாம் பறிச்சி விட்டுட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி ரொம்ப வாஷ் பண்ணி அது நல்லா ரொம்ப சிக்கலாகி போச்சு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், அதுவும் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கணும், அப்போ தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஓவர் ஃபீட் வந்து செடிக்கு வந்து பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள், நல்லா பூ வந்து க்ரோ ஆகும். நான் இந்த காஞ்ச இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டேன். ஸ்டிக்கு ரிமூவ் பண்ண இடத்துல அலோவேரா ஜெல்லு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மாட்டு சாணம், அதாவது எரு, மாட்டோட இது உரம் வந்து கொடுத்துருக்கேன். காஞ்ச மா எரு உரம் வந்து கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட்டு உரம். ரெண்டாவது பனானா ஃபெர்டிலைசர், அது ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் செடி எவ்வளோ அழகாக வளருது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்போ கட் பண்ணாலும் அந்த இடத்துல அலோவேரா ஜெல்லை வச்சுருங்க. அப்போ வந்து நமக்கு வந்து இந்த டிசீஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாது செடி ஃபுல்லாக. சரிங்களா? வேறு எதுவுமே நீங்கள் வைக்காதீங்க. இந்த மஞ்சளை மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க ஒவ்வொருத்தவங்க, அப்படியும் வைக்கலாம். மஞ்சள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணால் எல்லா சத்துமே வந்து நல்ல சத்து கெட்ட சத்து எல்லாமே போயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண வேணாம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் வந்து செடி வாங்கி பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக க்ரோத் இருக்கும். நான் அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு ஃப்ளவர் வர்றது, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ஃபர்டிலைசர் கொடுக்க போகிறேன், செடி எப்படி க்ரோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்படி வந்து பிளான் பண்ணால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சொந்த வீட்டில் இருக்கோம்னா ஒரு பத்து இருபது செடி வாங்கி வைக்கலாம். வாடகை வீட்டில் மெயின்டைன் பண்ணும்போது நம்ம ஒரு நாலஞ்சு செடியவே நல்லா எப்படி ஹைட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. சரிங்களா? இதை எடுத்துகிட்டும் போக முடியாது, இருக்கிற வரைக்கும் நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். அதனால் நான் ஒரு ரெண்டு செடிக்கு வந்துட்டு கீழே வாங்கி வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நம்ம பிளான்ட்டில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க மாடி தோட்டத்தில். சரி, ஓகே டியர், உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மினி ரோஸ் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டு இருக்குது, குட்டி குட்டியாக வந்து அங்கங்கே மொட்டு வந்திருக்கு. சரி, அது வந்ததுக்கப்புறம் பூத்ததுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன ஃபர்டிலைசர் கொடுத்தா மொட்டு வருது, என்ன ஃபர்டிலைசர் கொடுத்தேன் அப்படிங்கிறதும் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டிப்ஸ் வேணும் அல்லது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணலாம். பிளான்ட் வந்து மருதாணி பிளான்ட் வந்து யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம கொரியர் பண்ணிவிடலாம். மருதாணி மட்டும்தான் இப்போதைக்கு வந்து நம்மக்கிட்ட நிறையா ஸ்டிக்கு அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாகவும் நமக்கு வந்துடும் மருதாணி. சரிங்களா? ரோஸ் வந்து நம்ம நல்லா ஹைட் பண்ணி ரெண்டு மாதம் ஆகும். Okay dears, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.